ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அந்த தொடரில் நம்ம போன வாரம் ஒரு அற்புதமான ஒரு அக்கல்கோட் சுவாமியுடைய பக்தர், தத்தருடைய பக்தர், சின்ன வயசுலேருந்து தத்தர் மேலே அவ்வளோ அபரிமிதமான பக்தியோடு இருந்த வாமன் புவா படோத்கர் அப்படிங்கிறவர் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். நம்ம அதில் சொன்னோம், வாமன் புவா படோத்கர் போய் சுவாமி கிட்ட தன்னை சரண்டர் பண்ணிட்டு தன்னுடைய எல்லா விஷயங்களையும் அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அவர் பாட்டுக்கு வேதாந்தங்களை படிச்சுட்டு தாயாருக்கு சேவை செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி பா பார்த்தோம். அதே மாதிரி அவருடைய கர்மாவை தீர்க்கணும் அப்படிங்கிற அந்த திட்டம் வந்த உடனே சுவாமி சமர்த்தர் வாமன் புவாவுடைய பூர்வீகங்களை எல்லாம் ஆராய்ந்து அவருடைய நோய்களை அதிகப்படுத்தினார் அப்படின்னு கூட நம்ம பார்த்தோம். அந்த நோய்களை அதிகப்படுத்தினது அவருடைய நம்பிக்கையை பரிசோதனை பண்ணுறதுக்காகவும், அவருடைய பொறுமையை பரிசோதனை பண்ணுறதுக்காகவும், அவருடைய கர்மாக்களை தீர்த்து அவரை சுத்தம் பண்ணுறதுக்காகவும் குருமார்கள் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு அனுகிரகம் அப்படின்னு கூட நம்ம பார்த்தோம். அதில் வாமன் புவா வந்து ரொம்ப நம்பிக்கையோட கர்மாக்கள் கழியணும்னா இந்த மாதிரி விஷயங்களை அனுபவித்து தான் ஆகணும்லாம் இருந்தார் அப்படின்லாம் பார்த்தோம். ஆனால் அவரும் ஒரு மனுஷன் தானே அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுற மாதிரி அவர் என்ன பண்ணுறார், ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்து எவ்வளோ நாளைக்கு தான் இதிலெல்லாம் நம்ம வந்து அனுபவிச்சுன்னு கஷ்டப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் ராத்திரி வேளையில் நேராக அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி சூர்சாகர் நதிக்கரையில் வந்து அந்த நதிக்குள்ளே இறங்கி நம்ம பிராணாயாமம் பண்ணி அப்படியே நம்மளுடைய உயிரை விட்டுருவோம், அப்படி விட்டுட்டா இந்த வியாதிகள்லேருந்து நம்ம தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி, இந்த கஷ்டங்கள்லேருந்து தப்பிச்சிடலாங்கிற மாதிரி ஒரு ஒரு அசட்டுத்தனமான ஒரு பிளான்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒரு வலியுடைய உச்சக்கட்டத்துக்கு ஒருத்தரை தள்ளும்போது சில சமயம் மனுஷனாக வந்து இந்த மாதிரி முடிவுகள் எடுத்து தவறான முடிவுகள் எடுத்து செயல்படுறாங்க அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக வாமன் புவாவுடைய கதையில் இந்த கட்டம் வருது. அப்படி நேராக அவர் வரும்போது சூர்சாகரில் இறங்க போகிறார். திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல அக்கல்கோட் சுவாமிஸ் வந்து காட்சி கொடுத்து அவர் சட்டையை பிடிச்சி இழுத்து வெளியில் இழுத்து, என்ன பைத்தியக்காரத்தனமான முடிவு இது, என்னுடைய புத்திசாலியான முட்டாளே அப்படின்றார். அவரை கூப்பிட்டு, புத்திசாலியான முட்டாளே, உன்னுடைய வாழ்க்கையை எப்படியா முடிச்சுக்கிறது, இயற்கையான மரணத்துக்காக வெயிட் பண்ணாமல் ஜலசமாதிக்கு நீ வந்து நீ ரெடி பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி அவர் சத்தம் போட்டு, இன்னும் கொஞ்ச நாள் நீ பொறுமையாக இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அவரை தர தர தரன்னு இழுத்துன்னு வந்து அவர் வீட்டுக்குள்ளே விட்டு அவருடைய நெஞ்சை தடவி கொடுக்குறார். நெஞ்சை தடவி கொடுத்து, இன்னும் கொஞ்ச நாள் நீ பொறுமையாக இருந்தேன்னா இதெல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அவருக்கு அட்வைஸ் பண்ணுறார். இந்த டயத்தில் அவருடைய அம்மாவும் அவருடைய பிரதருமா சேர்ந்து தூரத்துலேருந்து இந்த காட்சி நடத்தி பார்த்துட்டு இருக்காங்க. சுவாமி சமர்த்தர் வந்து காட்சி கொடுத்து இது மாதிரி அவருக்கு செய்கிறத பார்த்துட்டுருக்காங்க. அப்படி ஒரு அவளுக்கு ஒரு அனுகிரகம் அவர் பண்ணின உடனே சுவாமி சமர்த்தர் இங்கேருந்து மறைஞ்சு போய்டுறார். இவர் என்றைக்குமே ரொம்ப நாளாக இந்த சஃபர் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால சரியான தூக்கம் கிடையாது அவருக்கு. அதனால் அன்றைக்கி வாமன் புவாக்கு சுவாமி தரிசனம் கொடுத்து நெஞ்செல்லாம் தடவி கொடுத்ததுனால என்றுமே இல்லாமல் அன்றைக்கி ரொம்ப நிம்மதியாக தூங்குறார். தூங்கி கார்த்தால விழிக்கும்போது அந்த கம்ப்ளைண்ட்ஸில் பலவிதமான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் குறைஞ்சி போய்ட்டுருது. குறைஞ்சி போய் பெயின்லாம் குறைஞ்சி போய் ஒரு நிம்மதியாக அவர் எழுந்திருக்கிறார். எழுந்திருக்கும்போது ஆனால் அந்த கீழ்வாதம் மட்டும் அவரை விட்டு போகலை. கீழ்வாதம் இருந்ததுனாக்க நடக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கே தெரியும், முட்டி வலி உயிரை வாங்கிடும். அந்த கீழ்வாதம் மட்டும் அவருக்கு போகலை. ஆனால் சுவாமி வந்து இது மாதிரி அனுகிரகம் பண்ணி மற்ற வியாதிகளை குணப்படுத்தினதுனால அவருக்கு இதுவும் சரியாக போயிடும் அப்படிங்கிறதோட அவர் குருக்ஷேத்திரத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி சொல்லிட்டு போயிருக்கார். அதோடைய விஷயத்தை புரிஞ்சுட்டு அவர் உடனே என்ன பண்ணுறார், ஒரு ரயிலில் ஏறி ஒரு நண்பரோட உதவியோடு அக்கல்கோட்டுக்கு வரார். அக்கல்கோட்டுக்கு வந்தால் அக்கல்கோட்டில் எக்கச்சக்கமான ஒரு பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுறது, வறட்சி, எல்லா இடத்துலையும் வறட்சி, ரொம்ப பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. அங்கே போய் பார்த்தா சுவாமி அங்கே இல்லை. அவர் என்ன பண்ணுறார், அப்படியே மெதுவாக மத்தியானம் மூணு மணிக்கு மேலே தத்தாத்திரேயர் ஜெயந்தி அன்னைக்கு அங்கே வரார். தத்தா ஜெயந்தி அன்னைக்கு வரும்போது ஏற்கனவே அங்கே பெரிய கூட்டம் இருக்குது, அன்னதானங்கள் மட்டும் நடந்துட்டுருக்கு. அந்த அன்னதானங்கள் நடத்துகிற அந்த கமிட்டியில் சுவாமி சமர்த்தருடைய கஜானாவில் பணம் இல்லை, பணம் குறைஞ்சி போச்சு. அதனால் அவெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து ரொம்ப பிரமாதமாக நம்ம இதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளான சமையல் பண்ணி நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சுவாமி உடனே சொல்கிறார், உங்கள் அப்பாவுடைய காரியத்தை ரொம்ப சிம்பிளாகவே பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நெய்யும் வெல்லமும் அதில் அதிகமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார். சுவாமிக்கு எல்லா விஷயங்களும் டக்கு டக்குன்னு புரிஞ்சிடும். இவங்க மனசில் என்ன நினச்சாங்களோ அதை புரிஞ்சுட்டு சுவாமி இது மாதிரி சொல்கிறாருங்கிறத அங்கே எல்லாருக்கும் புரியுறது. அந்த டயத்தில் அந்த இடத்துக்கு ஒரு வட்டியெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வியாபாரி நிறைய போலிகளை எடுத்துகிட்டு வர்றார். போலிகள்லாம் எடுத்துன்னு வந்து ஸ்வீட் போலி எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எல்லோரும் வேணுங்கிற அளவுக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக கொடுக்குறார். அடித்தட்டு லெவலில் இருக்கக்கூடிய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஆளு கூட பிரசாதங்கள் நிறைய கிடைக்கிறது, சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்றா. இங்கே வந்திருந்தார், அவ்வளோ பெரிய கூட்டத்தில் வேறு எங்கேயோ இருக்கார், அவரால் நடக்க முடியாது. அப்படி இருக்கும்போது சுவாமி சமர்த்தரை தரிசனம் பண்ணுமே என்ன பண்ணுறதுன்னொடனே யாரோ ஒருத்தரோட உதவியோடு அவர் தூக்கின்னு போய் சுவாமி சமர்த்தர் பக்கத்தில் அவ நிறுத்தும்போது சுவாமி சமர்த்தர் இவரை பார்த்து, ஓ, ஒரு ஆற்றுல குதித்து தன்னுடைய உயிரை போ நோக்கிக்கணும்னு பார்த்தானே சூர்சாகரில், அவன் தானா நீ அப்படின்ற மாதிரி அவர் பார்த்தார். பார்த்தோன்னே இவருக்கு ஒரு மாதிரி மனசுக்கு ரொம்ப இதுவாகிடுது. என்ன சுவாமி சொல்கிறார், சூர்சாகர் இப்போ வத்தி போயிட்டுதா அப்படின்னு கேட்குறார். அது மாதிரி அந்த அளவுக்கு பஞ்சம் எல்லா இடத்துலையும் இருந்தது. அவர் இந்த மாதிரி லீலைகள் பண்ணின உடனே அடுத்த ஒரு வாரத்தில் அவருடைய கீழ்வாதமும் சரியாக போயிடுது. அந்த மாதிரி கீழ்வாதமும் சரியாக போனோன்னே பரம சந்தோஷத்தோடு அங்கேருந்து வாமன் புவா படோத்கர் அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருக்கு நன்றிகளை தெரிவித்து வீடு திரும்புகிறார். அப்படி அவர் திரும்ப வீட்டுக்கு வரக்கூடிய வாமன் புவா படோத்கர் வந்து யோக பயிற்சிகள் அதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறார். யோக பயிற்சிகள்லாம் பண்ணுறார். அதை பற்றியும் சுவாமி சமர்த்தர் என்ன அவருக்கு அட்வைஸ் கொடுக்குறார் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு நம்ம இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்த லீலாமிரதத்தில் நம்ம பார்த்துட்டுருக்கோம். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிரதத்தை கேட்கும்போது ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒரு அஞ்சு ரூபாய் சுவாமிக்கு தட்சணையாக எடுத்து வைக்கணும்னு சொல்லி சில எபிசோடுகளுக்கு முன்னால் நான் உங்களுக்கு கேட்டிருந்தேன். இப்போது சுவாமியுடைய உத்தரவு கிடச்சிருக்கு நமக்கு. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் சேவா சமஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு மாருதிபுரத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் அங்கே இருக்கிற பசுக்களுக்கு ஒரு கோசாலா அமைச்சுன்னு இருக்கா. சுவாமிக்கு மிருகங்கள்லேயே பசுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ சாத்வீகமான பசு. நமக்கே பொதுவாக தெரியும் பசுக்களுக்கு செய்கிறதுங்கிறது வந்து நம்ம முன்னோர்களுக்கு எல்லா தேவதைகளுக்கும் செய்யக்கூடிய பரிகாரம் நமஸ்காரம் அப்படின்லாம் நமக்கு தெரியும். ஸோ அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் சேவா சமஸ்தானுக்கு நம்ம அந்த கோசாலா அமைக்கிறதுக்கு நம்ம இந்த சுவாமிக்காக எடுத்து வச்ச தட்சணையை நம்ம எல்லாரும் அனுப்பி சுவாமியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அதை எந்த இடத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இதுலேயே கீழே நான் போட சொல்லியிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி ஜிபே கூட பண்ணிடலாம். அந்த மஞ்சரி ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவ நம்பர்லாம் கொடுப்பா. அதுக்கு அனுப்பிச்சு எல்லோரும் சுவாமியுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக வாங்கிக்கணும். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.